நவ கைலாயங்களில் முதல் தலமான பாபநாசம் பாபநாசநாதர் கோவில் சூரியனுக்குரியதானது. இது சூரிய கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. வியாக்ரபாதர், பதஞ்சலி ஆகியோருக்கு ஒரு தைப்பூசத்தன்று நடராஜர் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நின்று நடன தரிசனம் தந்தார். இத்தலத்து லிங்கத்திற்கு முக்கிலா லிங்கம் என்ற பெயரும் உண்டு. கருவறையில் ருத்ராட்ச வடிவிலும் பிரகாரத்தில் முக்கிலா மரத்தின் கீழும் பாபநாசர் இருக்கிறார். பொதிகை மலையில் உருவாகி மலைகளில் விழுந்து வரும் தாமிரபரணி நதி இக்கோயிலுக்கு அருகே தான் சமநிலை அடைகிறது. தினமும் உச்சிக்கால பூஜையின் போது தாமிரபரணி நதியில் மீன்களுக்கு நெய்வேத்திய உணவுகளை படைத்து பூஜைகள் செய்யப்படுகிறது. அம்மனின் சக்தி பீடங்களில் இது விமலை பீடமாகும். உலகம்மைக்கு அபிஷேகிக்கப்படும் மஞ்சள் தீர்த்தத்தை சிறிது அருந்தினால் திருமண புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பர் என்ற நம்பிக்கை உள்ளது. கிரக ரீதியாகவோ ஜாதக ரீதியாகவோ குழந்தைகளுக்கு தோஷம் இருந்தால் அவர்களை இறைவனுக்கு தத்து கொடுத்து வாங்க உகந்த ஸ்தலம் இது. திருநெல்வேலியில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பாபநாசத்திற்கு அடிக்கடி பஸ் இருக்கிறது. காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை கோயில் திறந்திருக்கும்.